நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி இன்றைக்கி 681வது பகுதியாக பார்க்க போகிறதும், சென்னையிலேயே தங்கி இருந்தபோது சென்னையை சுற்றி வர இருக்கக்கூடிய கோவில்களை, நிறையா கோவில்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 400 கோவிலுக்கு மேலே சென்னையை சுற்றியே இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அப்படி சென்னைக்கு அருகிலேயே இருக்கக்கூடிய ஒரு கோவில் நம்ம சென்னை விமான நிலையத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. கீழ்கட்டளை அப்படின்னு ஒரு ஊருக்கு நான் போயிருந்தேன். அந்த கீழ்கட்டளைங்கிற இடத்துக்கு பகுதியில் இருக்கக்கூடிய கோவிலை தரிசனம் பார்த்துட்டு அப்படி வரும்போது குரோம்பேட் போகிற வழியில் ரொம்ப பரபரப்பாக இயங்கக்கூடிய சாலையில் நாங்கள் பாட்டுக்கு வந்துட்டு இருந்தோம். அது ஒரு பெரிய சாலை தான். அதில் ரொம்ப நெரிசலான பகுதியும். அதில் ஆட்டோவில் வந்துன்னு இருக்கும்போது பார்த்தாக்க அந்த பிரதான சாலையிலேயே வலது பக்கத்தில் ஒரு கோபுரம் தெரிஞ்சது. அது ஒரு 3 நிலை கோபுரம் தெரிஞ்ச உடனே வண்டி நிறுத்துறதுக்கு கூட இடம் கிடையாது. ஆனால் அதை ஒரு வழியாக ஓரமாக நிறுத்திட்டு அந்த கோபுரத்தை பார்த்துட்டு உள்ளே போனோம். உள்ளே போனாக்க நாங்கள் தெற்கு வாசல் வழியாக தான் உள்ளே நுழைஞ்சிருந்தோம். நுழைஞ்சா நேர ஏற்ற மாதிரி அம்பாள் வந்து காமாட்சி அம்பாள் உட்கார்ந்த கோலத்தில், ஆஹா அம்பாளை காமாட்சி அம்பாளை காஞ்சிபுரம் போகாமல் இங்கேயே தரிசனம் கிடச்சிருத்துன்னு நினச்சின்னேன். பார்த்தோன்னா கிழக்க பார்த்து கிழக்கு வாசலும் இருக்குது. அந்த கிழக்கு வாசல் அந்த கருவறையில் சுவாமி இருக்கார், ஏகாம்பரேஸ்வரராக நமக்கு காட்சி தரார். அதுக்கப்புறம் உள்ளே போகும்போது காலசந்திக்கோசரம் ஏற்பாடுகள் நடந்துட்டு இருந்தது. அதனால் நின்று அந்த காலசந்தி எல்லாம் ரெடி பண்ணுற வரைக்கும் பார்த்துட்டு இருந்துட்டு அந்த கோவிலை பிரதர்ஷனம் வந்து பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சது அந்த நேரத்துக்கு. இப்போ பார்க்கும்போது இந்த கோவிலோட அர்த்த மண்டபத்தில் மேலே பார்த்தேன்னாக்க இந்த பாம்பு, மீன், சந்திரன் அந்த வடிவங்கள்லாம் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. இந்த மாதிரி அந்த உடும்பு இருக்கிற கோவில்லையும் மேலே இருந்து அவர் சொன்னார், சந்திரசூ கிரகணத்து போது இங்கே வந்தால் கிரகண பிரீதி ஆகும்னு சொல்லியிருந்தார் காஞ்சிபுரம் பக்கத்தில். அந்த மாதிரி இந்த கோவில்லையும் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது.
இந்த கோவில் கிட்டத்தட்ட 1000 1200 வருஷம் பழமையானதான். கிட்டத்தட்ட 10ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதுக்கப்புறம் இந்த கோவிலுக்கு உண்டான நிலத்துல தான் எல்லாரும் வீடு கட்டியிருக்காளோ என்னமோ தெரியல, கோவிலோட இடம் ரொம்ப சுருங்கி போயிடுத்து. அம்பாளோட கருவறை வந்து செங்கல்லால் கட்டப்பட்டிருக்கு. அப்போ சமீப காலத்திய இதுன்னு தெரிய வந்தது. அதுக்கப்புறம் பேசின போது தெரிஞ்சுட்டேன், 97க்கு அப்புறமா செதஞ்சு போயிருந்த இந்த கோவிலை, செதஞ்சு சுருங்கி போயிருந்த இந்த கோவிலை இருக்கிற கொஞ்சோண்டு இடத்துல, அதாவது மனுஷாலாம் எடுத்துட்டது போக தெய்வத்துக்கு கொடுக்கப்பட்ட கொஞ்சோண்டு இடத்துல 97க்கு அப்புறமா இப்போ நாம் பார்க்குற கோவிலை படிப்படியாக கட்டி இந்த கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. இது வந்து தாமஸ் மலை அப்படின்னு சொல்லக்கூடிய சென்ட் தாமஸ் மலை அந்த ஊராட்சியில் வரக்கூடிய செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதியோட பேர் நன்மங்கலம் அப்படின்னு. இந்த கோவிலில் வந்து 2-3 விசேஷங்கள் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. ஒன்று, ஹரிஹர ஸ்வரூபமாக அந்த சுவாமியோட கருவறை கோஷ்டத்தை முதல்ல ஆரம்பித்த உடனே ஒரு சிற்பம் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. அதாவது சிவலிங்கம், அந்த லிங்கத்தோட மேல் பகுதியில் வந்து சங்கு சக்கரத்தோட மகாவிஷ்ணு இருக்கிற மாதிரி அது ஒரு கோஷ்டம் மாதிரி வச்சிருக்கா. அதோட அந்த கோஷ்டத்தோட தெற்கு பகுதி சுவத்தில் பார்த்தோம்னாக்க ஒருத்தர் கைகோப்பி வணங்குற மாதிரி இருந்தது. அவர் எந்த ரிஷியோ என்னவோ தெரியல. அவர்கிட்ட கேட்டதுக்கு அவ சொன்னால் தெரியல, இந்த இடத்துக்கு பேர் ஹரிஹர ஸ்வரூபம்னு பேர் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் இந்த கோவிலில் சர்வதோஷ நிவர்த்தி பூஜை, கிரகண தோஷ நிவர்த்தி பூஜை எல்லாம் இங்கே வந்து பண்ணிக்கிறாங்கிறதும் தெரிஞ்சின்றேன் நான். இந்த கருவறை சுவாமியோட கருவறை கோஷ்டத்தில் பார்த்தேன்னா கோஷ்டமாக இல்லாமல் வெளியில் வர்ற மாதிரி சின்ன சின்ன மண்டபம் மாதிரி கட்டி அதில் தான் உங்களுக்கு இந்த கோஷ்ட தெய்வதைகள் எல்லாரையும் வச்சுருந்தா. பிள்ளையார், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர் எல்லாரும். அப்படியே சுற்றி வரும்போது பார்த்தா அங்கே இருந்த துர்க்கை வந்து 10 கையோட தசபுஜ துர்க்கையாக காட்சி தரா. சண்டிகேஸ்வரர் இருக்கார். பிள்ளையாருக்கும் முருகருக்கும் தனித்தனி சின்ன சன்னதிகள் பிரகாரம் சுற்றி வர்ற இடத்துல இருக்குது.
அதை தவிர இங்கே அம்பாளுக்கு அப்புறமா தெற்க பார்த்து நடராஜருக்கு தனி சன்னதி இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தோம்னாக்க பிரத்யங்கரா தேவி, ஐயாவாடி, கும்பகோணத்தில் ஐயாவாடியில் பார்த்த அந்த பிரத்யங்கரா தேவியை இங்கே சுதை வடிவத்தில் வச்சிருக்கா. அந்த அம்பாளும் தெற்க பார்த்த மாதிரி தான் இருக்கா. அந்த தாயாருக்கு அடுத்து பார்த்தேன்னா பைரவர், அப்புறமா நவகிரகங்கள் எல்லாரும் இருந்து நமக்கு அருளாசி பண்ணின்னு இருக்கா. இதை தவிர பார்த்தேன்னாக்கா ஆஞ்சநேயருக்கும் சன்னதி இருக்குது, நாகராஜருக்கும் இங்கே சன்னதி இருக்குது. இங்கே இந்த கோவில் வந்து அந்த பகுதியில் இருக்கிறவா எல்லாருக்குமே நல்ல தெரிஞ்ச கோவிலாக நிறைய பேர் வந்துட்டு போயின்னு இருக்கிறபடியாக கோவிலில் எல்லா பூஜைகளுமே இங்கே சிறப்பாக நடந்துட்டுருக்கு. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிவாச்சாரியார் தான் அந்த எஸ்குளத்தூர்னு சொல்லி முன்னாடி ஒரு பகுதி போட்டிருக்கேன் நான் ஒரு கோவிலை பற்றி. அந்த எஸ்குளத்தூர் கோவிலில் ரொம்ப காலமாக பணி பண்ணிட்டு இருந்தவர். அதுக்கப்புறமா இங்கே வந்து இந்த கோவிலை பார்த்துக்கிறார் அப்படின்னு சொல்லி சிவனுக்கு உண்டான பிரதோஷத்துலேருந்து எல்லா பூஜைகளையுமே சிறப்பாக இங்கே செஞ்சின்னு இருக்கா. கோவிலை சுற்றியே வீடெல்லாம் இருக்கிறபடியாக பக்கத்து வீட்டில் இருக்கிறவாள்லாம் கூட அக்கம் பக்கத்தில் இருக்கிறவா எல்லாருமே வந்து பங்கு பெற்று எல்லாமே எல்லா விசேஷங்களுமே இங்கே சிறப்பாக நடக்கிறது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுன்னேன். ஏதோ ஒரு கோவிலை தேடிண்டு போகும்போது நன்மங்கலம்ங்கிற கிராமத்தில் ஊரில் காமாட்சி அம்பாள் சமேத ஏகாம்பரேஸ்வரரை பார்க்குறது பாக்கியம் கிடச்சது வந்து ரொம்ப மனசுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது. யாருக்கெல்லாம் கீழ்கட்டளை குரோம்பேட் அந்த பகுதியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அங்கேருந்து ரொம்ப தூரத்தில் இல்லை, நன்மங்கலம் காமாட்சி அம்பாள் உடனுரை ஏகாம்பரேஸ்வரர் கோவில் கிட்டத்தட்ட 1000 1200 வருஷம் பழமையான கோவில். கண்டிப்பாக போய் பார்த்து சுவாமியோட அருளாசியை பெறணும்னு சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, மற்றவாளுக்கு ஷேர் பண்ணுங்கோ. நமஸ்காரம்.